என் அன்பு தங்கமே, சந்தோஷமான செய்தியோடு மஞ்சள் குங்குமத்தை கொண்டு உன் வராகி உன்னை காண வந்திருக்கின்றேன். அப்படியானால் என் குழந்தை, எதை நீ புரிந்து கொள்வாய்? உன் வாழ்க்கையில் மங்களகரமான நிகழ்வொன்று நீ எதிர்பார்த்ததுபடி நடக்கப் போகின்றது. உன்னுடைய நீண்ட கால காத்திருப்பிற்கான பலன் கிடைக்கப் போகின்றது. எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் இல்லை, உனக்கு சரியான நேரத்தில் கிடைக்கவில்லை என்று சொல்லி எல்லோரும் உன் மனதை காயப்படுத்தினார்களோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையாக மாறப்போகின்றது. என் குழந்தையே, வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயங்களும் எளிதில் கிடைத்து விடாது. ஒரு சிலருக்கு அது மிக விரைவாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு சில காலங்கள் தாமதமாகி அது கிடைக்கும். யாருக்கு உடனடியாக கிடைக்கின்றதோ அவர்களுக்கு அது நிலைக்காமல் போகலாம். யாருக்கு தாமதமாக கிடைக்கின்றதோ அவர்களுக்கு அது வாழ்க்கை முழுவதும் நிலைத்து இருக்கலாம். அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதனால் நடக்கின்றது, எதனால் உனக்கு கிடைக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை உனக்கான விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ மனதிற்குள் நிம்மதியோடு எதிர்கொள். அவர்கள் நம்மிடத்தில் இல்லை என்று சொல்கின்றார்களே, இவர்கள் நம்மை புறம் பேசுகின்றார்களே என்று சொல்லி என் பிள்ளை ஒரு நாளும் கவலைப்படாதே. உன்னிடத்தில் இருந்தால் அவர்களுக்கென்ன, உன்னிடத்தில் இல்லை என்றால் அவர்களுக்கென்ன? அவர்கள் பேச வேண்டியது அவர்களினுடைய விருப்பம் என்னவென்றால் அவர்களுக்கு உன் மனதினை காயப்படுத்த வேண்டும். உன்னிடத்தில் இல்லை என்று சொல்லச் சொல்ல உன் மனது அதிகப்படியான வேதனையை சந்திக்கும் அல்லவா? அதைத்தான் அவர்கள் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். என் குழந்தை, நீயும் அவர்கள் உன்னிடத்தில் இந்த விஷயம் இல்லை என்று சொல்லிவிட்டவுடன் நீயோ அங்கே அழுது புரண்டு விடுகின்றாய். அம்மா, எனக்கு இது இல்லை என்று என்னை வேதனைப்படுத்துகின்றார்களே, என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் எனக்கு எதுவும் இல்லாமல் இருக்கின்றது, நான் மட்டும் ஏன் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் பெற முடியாமல் தவிக்கின்றேன் என்று என் குழந்தை நீ கண்ணீர் வடிக்கின்றாய். உன்னுடைய கண்ணீருக்கு காரணம் என்னவென்று ஒரு தாயாக நான் புரிந்து கொண்டதனால்தான் உன்னை இந்த வேதனையிலிருந்து மீட்டெடுக்கவும் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்கவும் நான் வந்திருக்கின்றேன்.
என் பிள்ளையே, நல்லது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அதை சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவெல்லாம் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை தெரிந்து கொண்டு அதன்படி நீ வாழ வேண்டும். அடுத்தவர்களுக்காக வாழ நினைக்காதே, உனக்காக நீ வாழ நினை. உனக்கு ஒரு விஷயம் கிடைக்கவில்லை என்றால் அது நம் கைகளில் கிடைக்கும் பொழுது நாம் பெற்றுக்கொள்வோம். அவசரப்படக்கூடாது என்று நீ யோசிக்க வேண்டுமே தவிர அவசரப்பட்டு வருகின்ற நல்ல விஷயத்தை கூட நீ பெறாமல் தேவையில்லாத விஷயத்தை பெற்றுக்கொண்டு அதன் பிறகு வருந்தாதே. வருகின்ற பொழுதே சிறப்பானதாக உன் கைகளில் கிடைத்தால் மட்டும்தான் அதற்கான முழுமையான மனநிறைவு உனக்கு கிடைக்கும். மாறாக அதிகப்படியான கஷ்டங்களை தூக்கி சுமந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக என் பிள்ளையினுடைய வாழ்க்கையானது மிகுந்த மனவேதனையை சந்திக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, வேதனைகளை அதிகமாக தாங்கிக் கொள்கின்ற அளவிற்கு உன் மனதிற்கு தைரியம் இல்லை என்பதனை என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. உன் மனதினால் எதையுமே தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்பதனையும் என்னால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அம்மா, நான் என்ன செய்வது? நானும் இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளக் கூடாது என்றுதான் நினைக்கின்றேன். ஆனால் மீண்டும் மீண்டும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும் பொழுது அதை என்னால் சரியாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று என்னால் யோசிக்க முடியவில்லை. மாறாக என்னை அறியாமலேயே கண்ணீர் வந்து விடுகின்றது என்று என் பிள்ளை வேதனைப்படுகின்றாய். என் தங்கமே, நீ சிந்திய கண்ணீருக்கெல்லாம் நீ யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் உன்னை இந்த கண்ணீரை யாரெல்லாம் சிந்த வைத்தார்களோ அவர்கள் நிச்சயமாக உன் வராகி அம்மா எனக்கு பதில் சொல்ல வேண்டும். அவர்கள் செய்த தவறுக்கு நிச்சயமாக அவர்களுக்கான தண்டனையை அவர்கள் என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை. நான் கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் அவர்களுக்கு சரியான நேரத்தில் நிச்சயமாக கொடுப்பேன். நான் ஒருபொழுதும் அவர்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் வேதனைகள் வருகின்ற நேரம், உன் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை போட்டு புரட்டி எடுக்கின்ற நேரம், நீ கவனமாக இருந்துவிட்டால், அந்த ஒரு நொடி கஷ்டத்தை நீ சரியாக தாங்கிக் கொண்டால் அதன் பிறகு வருகின்ற நன்மைகளை நீ தெளிவாக அடைந்து விடுவாய். அதன் பிறகு யாராலும் உன்னை அசைத்து பார்க்க முடியாது. உன்னை கேள்வி கேட்ட அத்தனை வாய்களும் அன்று அடைத்து கொள்ளும். நாம் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று புரிந்து கொண்டு அன்று அவர்கள் மனவேதனை அடைவார்கள்.
உன்னிடத்திலேயே அவர்களுக்கு உதவி கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படும். உன்னிடத்தில் வந்து அவர்கள் உதவி கேட்கப் போகின்ற நேரம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்காமல் உன்னை விட்டு எல்லா சந்தோஷங்களும் விலகிய காலம் எல்லாம் நீங்கி மீண்டும் உன்னை தேடி அந்த சந்தோஷம் தொடர்ந்து வரும். என் பிள்ளைக்கு வெற்றி இந்த வாழ்க்கையில் முழுமையாக கிடைக்கும். மனநிறைவான வாழ்க்கையை என் குழந்தை அதன் பிறகு நிச்சயமாக நீ வாழத் தொடங்குவாய். எந்த நேரத்தில் உன் மனதில் நீ சந்தேகங்களை கொண்டு இந்த வாழ்க்கையின் மீது வெறுப்பினை கொண்டாயோ அவையெல்லாம் உன்னை விட்டு நிச்சயமாக நீங்கிவிடும். இனிமேல் உன்னை தொடரப்போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எத்தனை எத்தனை மன நிறைவான விஷயங்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். அம்மா மஞ்சள் குங்குமத்தோடு உன்னை காண வந்து விட்டேன் என்றாலே அதன் பிறகு உனக்கு மனத்தெளிவு வந்துவிட வேண்டும். நம் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது. நாம் எந்த ஒரு விஷயம் இல்லை என்று இத்தனை காலமும் கண்ணீர் சிந்தினோமோ அந்த விஷயம் நம் கைகளில் கிடைக்கப் போகின்றது என்று நினைத்து என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். மனம் வேதனைகள் எல்லாம் நீங்கி உனக்கான நிறைவான சந்தோஷங்கள் உன்னோடு தொடர்ந்து வரும். இனிமேலாவது இந்த வாழ்க்கையை எதற்காக வாழ்கிறோம் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். அடுத்தவர்களுக்காக நாம் இந்த பிறப்பெடுக்கவில்லை. அடுத்தவர்களுக்காக இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கப்படவில்லை. நமக்காகத்தான் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதனை உணர்ந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழத் தொடங்கி விடுவாய். என் குழந்தைக்கு நான் நல்ல நேரத்தை உருவாக்கி தருகின்றேன். நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் தருகின்றேன். அதன் பிறகும் நீ வேதனைப்படக்கூடாது. இது போதவில்லை என்று ஒரு நாளும் நினைக்கக்கூடாது. கையில் கிடைக்கின்ற விஷயங்கள் போதும் என்று நினைத்து அதை வைத்து நீ சந்தோஷமாக வாழ பழகி கொண்டாலே போதும். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான எந்த ஒரு கஷ்டங்களும் உன்னை தொடர்ந்து வராது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான முழுமையான மனநிறைவை கொடுக்கக்கூடிய நாட்களாகத்தான் இருக்கப் போகின்றது. வராகியினுடைய அன்பு உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். ஒரு நாளும் உன்னை காயப்படுத்தாது. காயப்படுத்துகின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கைக்கானது அல்ல என்பதனை நீ புரிந்து கொண்டு அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீ மீண்டு வர தொடங்கு.
இனிமேல் உன் வாழ்க்கையில் மங்களகரமான நிகழ்வுகள் நிச்சயமாக நடந்தேறும். என் பிள்ளை, அதனை முழுமையான சந்தோஷத்தோடு நீ அனுபவிக்க வேண்டும். சுற்றி நடக்கின்ற சூழ்ச்சிகளை கண்டு பதறாமல் வருகின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்காக வருகின்றது என்பதனை உணர்ந்து நீ நல்லபடியாக வாழத் தொடங்கு. என்றென்றும் இந்த வராகி உன்னோடு இருந்து மற்ற விஷயங்களையும் உனக்கு சரி செய்து கொடுத்து விடுவேன். என் பிள்ளையே, நல்லது நடக்கப் போகின்றது. மிக அருகாமையில் அதற்கு நீ வந்து விட்டாய். இதற்கு மேலும் உனக்கு கஷ்டம் வருகிறது என்றால் அது நீ மனதில் ஏற்படுத்தி கொள்கின்ற காயங்களினால் மட்டுமே தவிர யாராலும் இல்லை என்பதனை புரிந்து கொள். அடுத்தவர்கள் கொடுப்பதை ஏற்றுக்கொண்டால் தானே உனக்கு கஷ்டம். அவர்களையே கணக்கில் எடுத்து கொள்ளாத பொழுது அவர்கள் தருகின்ற கஷ்டம் மட்டும் எப்படி கணக்கில் சேரும்? என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.